இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான ஒரு பொருள் வாங்கியிருக்கீங்க. நம்ம எல்லாத்தையும் விண்வெளிக்கே கூட்டிகிட்டு போவோம் அந்த மாதிரி ஒரு பொருளுங்க. இதை ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு யூசர் மேனுவல் தந்திருக்காங்க, ஒரு ரிமோட் வந்து தனியாக தந்திருக்காங்கங்க. அதில் நிறைய மோட் செட் பண்ணுற மாதிரி இருக்குது. அது போக இதை வைக்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டு வந்து தனியாக தந்திருக்காங்கங்க. ஃபைனலாக நம்மளோட விண்வெளி வீரர் வந்து பொம்மை இருக்குங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சுங்க. இது வந்து டெக்கரேஷனுக்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. பொம்மையே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அது போக மேலே தலையை வந்து எங்கிட்டுனாலும் ரொட்டேட் பண்ணிக்கலாம். மேக்னெட் டைப் தான். ஸோ அதனால் வந்து எடுத்துகிட்டு கூட ஒட்ட வச்சுக்கலாம். நல்லா தான் இது இருந்துச்சு. மேலே கூட வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. அதுக்கடுத்து மேலே உள்ள ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பொம்மை பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. பின்னாடி வந்து மோட் பட்டனும் இருக்குது. நம்ம ரிமோட்டை வச்சும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அது போக வந்து இதுக்கு கேபிள் தனியாக தந்திருக்காங்க. இதை வச்சு பவர் பேங்க் இல்லைன்னா அடாப்டரை வச்சு வந்து டேரெக்டாக பவர் சப்ளை வந்து கொடுத்துக்கலாங்க. இந்த ஸ்டாண்டில் வச்சுட்டு பார்க்குறப்ப பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கையை கூட அங்கிட்டு இங்கிட்டுன்னு மூவ்மெண்ட் வந்து பண்ணிக்கலாங்க. இது நைட் டைம் வந்து பார்க்குறதுக்கு தான் செமையாக இருக்கும். மேலே வந்து அந்த ரிமோட்டில் ஆன் பண்ண உடனே பாருங்களேன், அது வந்து விண்வெளியில் வந்து அந்த நெபுலா, அது போக வந்து அப்படியே ஸ்டார்ஸ்னால் இருக்கிறதனா நேரில் பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. பக்கத்தில் பார்க்குற மாதிரி இருக்குது. அதோட கிளாரிட்டி தான் சூப்பராக இருந்துச்சுங்க. இது வீடு முழுக்க வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. ஒவ்வொரு இது வைக்கும் போது நான் நிறைய மோடை வந்து அடுத்தடுத்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆனால் வந்து ஒரு மோடை வச்சுட்டு அப்படியே வந்து கொஞ்ச நேரம் பார்க்குறப்ப அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அந்த ஸ்டார்ஸ்னால் மெதுவாக வந்து அப்படியே அமரும், அப்படியே மெதுவாக வந்து வருங்க. அதனால அப்படியே நேச்சுரலாக அப்படியே பார்க்குற மாதிரி இருந்துச்சுங்க. எனக்கு நல்லா இருந்துச்சு. எனக்கு இவ்வளோ நாளில் வந்து இது ஒரு சூப்பரான ப்ராடக்டாக எனக்கு தெரிஞ்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால் வந்து வாங்கினது. இது சின்ன பிள்ளைங்களுக்குன்னா தூங்க வைக்கிறதுக்குன்னா அது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக வந்து வச்சுக்கலாங்க. இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ராடக்ட் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா வியூ ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.